என்ன அவங்களும் பெர்மிஷன் கொடுத்தாச்சு. அதாவது லங்கனுக்கு ஜிஏஜி கேட்குறாரு, ஏன் மறைக்காம இருக்கிறீங்க நிற்கிறாங்க அப்படின்னு வந்து அவங்கள கேட்குறாங்க. ஜிஏஜி கேட்குறாங்க. என்ன அவர் சொல்றாரு, இன்னும் இருபத்தாறு வில்லியன் வரப்போகுது. அப்போ நீங்கள் இப்போ கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணால்.
சரி, கொஞ்சம் இருங்க, நான் பார்க்குறேன் கொஞ்சம். இதில் கேபினெட் தீர்மானம் டிசிசி மீறி கேபினெட் எடுக்கலாம். நாங்கள் எடுக்க மாட்டோம். மக்கள் இவ்வளோ எதிர்ப்புன்னு காட்டி அவங்களுடைய சப்போர்ட்டோட தான் இங்கே உள்ள என்பிபிட எம்பிஸ் மற்றது சேர்மன்ட சப்போர்ட்டோட தான் அவங்க எதுக்கும் இல்லை, இதுக்கு சப்போர்ட்டோட தான் அனுப்புனது. அதால் அந்த ஒரு சந்திப்பு தந்து இதில் மேலதிக விளக்கம் சொன்னது சொல்லையில் ஒரு ஆளை ஏற்றுக்கொள்வாங்க. இந்த மக்களுடைய எதிர்ப்பு இருக்குன்றதை நான் காட்டலாமேங்க இன்னைக்கு. அது அதை தான் இது பண்ண தவிர, ஆனால் அதை அப்போ சந்திக்காமலே கேபினெட்டில் அவங்க ஒரு அனுமதி கொடுத்த கேபினெட்டில் இப்படி அனுமதி கொடுக்காம கொண்டு வர மாட்டேன். பெரிய சாமான், சின்ன சாமான் இல்லை இது.
கொண்டு வரையலாம்.
இந்த டிசிசி மீட்டிங்குரிய மீட்ஸ் வந்து அங்கே வடிவா சேவனப்பட்டதா சார்?
ஜியோட அது என்ன ஜிஏ ஜிஏ உடனேயும் அனுப்பிட்டு இப்பவும் கிட்டத்துலேயும் அனுப்புறோம்னு சொல்லி ஜிஏ சொல்கிறாங்க.
லாஸ்ட் வீக் லாஸ்ட் வீக் அனுப்பினேன்.
திருப்பியும் ஒரு கடிதம் அனுப்புகிறேன்.
அனுப்பி ஒரு கடிதம் அனுப்பிக்கிறாங்க.
நாங்கள் சந்திச்சு லாஸ்ட் வீக் அனுப்பினோம்.
என்ன சந்திப்புக்காக.
உங்களுக்கும் எல்லாரும் காப்பி போட்டது, உங்களுக்கும் எல்லாரும் காப்பி போட்டது.
ஓ சந்திப்புக்காக.
திரும்பவும் நாங்கள் பார் சொன்ன மாதிரி போன வீக்குக்கு முதல் வீக் வந்து உடனே ஜனாதிபதி செய்யறது கடிதம் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸால் அனுப்பப்பட்டது.
ஆ, அதுக்கு அனுப்பினது
ஆ
அதாவது நாங்கள் உங்களை ஜனாதிபதியோட சந்திச்ச பிறகு இதுக்குரிய முயற்சிகளை தொடர்ந்து
இதை இது பண்ணுங்க. அதான்
ஆ சரி.
நடங்கட்டு.
அதான் அதான் அதுதான் அப்படித்தானே எடுக்க.
இதுல என்னென்னா பிரைவேட் கான்ட்ராக்ட் தானே, அவங்களுக்கு இந்த சீன் தெரியாது. கேலிஸ் தான் செய்யறாங்க இப்ப புதுசா வர விஷயங்களும். அப்ப அவங்க கொண்டு வரது அவங்களுக்கு தந்த அக்ரிமெண்ட் படி
இது அது அது மற்ற கம்பெனி,
இல்லை, இது
மற்ற கம்பெனி
இது மற்றவர்.
கேலிஸ் இல்லை தம்பி, இது கேலிஸ் இல்லை.
வேற, இது வேற கம்பெனி நான் இதுக்கு முதல் சொன்னது அவங்களுக்கு பிரைவேட் தானே, அவங்களுக்கு தெரியாது இந்த விஷயம். அப்புறம் இப்ப வந்திருக்க ஹெச்கோயும் புதுசு.
இது இந்த நரவலை குளத்தில் போட்டுக்கிற விண்டோஸ் பிரைவேட் லிமிடெட் தான் இந்த காட்டால்.
அவர் சொன்னா நான் நேற்று முதல் நாள் தான் பதவி ஏற்றேன்னு சொல்லி, அப்ப அவருக்கும் இதுல ஹிஸ்டரி தெரியாது. இப்ப அவர் வந்து முதல் முதலாக தான் பார்க்க போறார். அவர் இதுல கைக்கும் போது சொன்னவர், நான் நேற்றுக்கு முதல் நாள் தான் இங்க வந்தேன்னு சொல்லி.
ம் இப்போ நீங்கள் ஒருக்கா அவங்களை விளக்கப்படுத்தி சொல்லிவிட்டா டிசிசி மீட்டிங் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முடிவெடுக்கணும்.
சிசிபிட்ட காய்ச்சல்
நிக்கிறேன், வந்துட்டாரு வந்துட்டாரு.
நிக்கிறேன்.
என்ன நிக்கிறேன்?
விடுவோம்னு சொல்லுங்க. அதான்
சொல்லுங்க.
டிசிசி கூட கேபினெட்ல டிசிஷன் ஒன்று வரையில நீ அதை மக்கள் போராட்டத்தில் தான் நிப்பாட்டலாம். டிசிசி எல்லாம் ஒன்றுமே அவ்வளோதான் சொல்லலாம் எங்களுக்கு. டிசிசி இந்த அவ்வளோ எல்லாமே சேர்ந்து அந்த எதிர்ப்பை காட்டினாங்க. அரசாங்க கொள்கை விட விட ஏழாண்டு இவங்க என்பிபி எம்பி சொன்னாங்கன்றோட இல்லைங்க. எனக்கு அவங்களும் முழு ஆதரவோட தான் இதை தீர்மானம் எடுத்தோம் நாங்கள்.
என்ன மாதிரி இருந்து
ஐயோ ඉස්සර අද මන්නාරමද ගමයිද? ආ මන්නාරමද දැන් මම තල්ලාඩි ඉන්නේ මාතට විස්තර දන්නවා මම දැන් ආපු ගමන මන්නාරම. එතකොට දැන් තල්ලාඩි වල අර ඉන්න මේ මෙතන ජනතාව ඉන්නවා. අර වින්ඩ් පවර් සම්බන්ධව ඒක මොකක් හරි කතා කරාද ඔබතුමාත් එක්ක? ආ ආ ඔව් මම තල්ලාඩි තමයි ඉන්නේ. මම තා මෙතන මෙතන දෙන්නේ මම මේ මෙතන මේ අපේ ෆාදර්ලාත් එක්ක කතා කරගෙන ඉන්නවා දැන්.
ரைட்.
ඔව්. ඔය ඉන්න ඉන්නවා. දැන් ඉන්නවා.
இல்லை,
ஐயா கடைசியாக சொன்ன என்னென்ன அளவு இந்த மாதம் அந்த மாத கடைசியில் சுற்றாடல் அமைச்சர் வார நீங்கள் வந்து கதைங்க. கதைச்சு மக்களுக்கு அது கொஞ்சம் பாதகமாக இருக்குன்னா நாங்கள் அதை மீள் பரிசீலனை செய்வோம். அதுதான் அந்த மீட்டிங்.
நாம அங்க நாம அங்க போறோம்னு சொன்னதானே ஜனாதிபதியை சந்திக்க.
அது அதுக்கு இது ஒன்று எடுத்துறேன்னு சொன்னாங்க.
அது அது பிறகுதான் நம்ம மற்ற முடிவு எடுக்கிறோன்னு சொன்னது.
இல்லை அதான் இப்போ சிவில் சமூகத்தோட ஒரு சந்திப்பு ஏற்படுத்தி தரேன்னு சொன்னாங்க.
ஆ நடக்கும்.
அது ஒன்று நடக்கலாம்.
அது நடக்குது.
நேம் எல்லாரும் பேர். வணக்கம் வணக்கம். எங்க நிக்கிறீங்க? ஆ ஓகே ஓகே, நான் பரவாயில்ல. நான் இங்கே ஒரு பிரச்சனை தள்ளாடி நிற்கிறேன். திங்ஸ் எல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். வின் பவருக்கு வின் பவர் போடுறதுக்கு அந்த நாலு வின் பவர் டவரும் போடுறதுக்கு திங்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு ட்ரிங்கோல. அதான் தள்ளாடியில் நிற்கிறோம். நான் ஒரு நாள் டிசிசி எடுத்த மீட்டிங் எல்லாம் வந்து. ஓ அதான் அதான் அதான்
ஹலோ என்ன
அது அது ஒன்றும் சொல்லி.
ஆ
ஓ அவங்க பஸ் ஸ்டாண்ட் என்னோட நிற்கிறேன். பஸ் ஸ்டாண்ட் வர இங்கே பக்கத்துல நிற்கிறேன். ஓ இப்போ என்ன செய்வோம்?
சார், இது எப்போ சார் அப்ரூவல் கொடுத்தது?
கொடுக்கல மாமி மெசேஜ்.
இல்லை இது அப்ரூவல் நாங்கள் டிசிசியில் கொடுக்கல.
ஆ
கேபினெட் அப்ரூவல் எப்போ கொடுத்தாங்கன்னு ஒன்றும் தெரியாது.
right, okay okay. Ah God bless,
அதான் நானும் கேட்க பார்க்குறேன்.
அப்போ இப்போ எஸ்எஸ்பி
ஹலோ
God bless.
காலேஜ் அவர் சொல்கிறாரு என்னடா, இதுக்கு டிசிசி டிசிசியில் இல்லை, நான் கேபினெட்ல எடுத்து அப்ரூவல் எடுத்து வாரான்னு சொல்கிறாங்க.
ஆ கேபினெட் அப்ரூவல் அதான் கேபினெட் அப்ரூவலோ என்ன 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 ஓ.
இல்லை, நாங்கள் எப்பயாச்சும் டிசிசியில் எப்பயாவது இதுக்கு அப்ரூவல் கேட்டு தானே இருப்பான் மன்னாரில்.
ரெக்கார்டு பண்ண கீழே அதிகாரத்தில் இருக்கிற அது ஏதோ ஒரு வகைகளில் பிளாக் பண்ணி.
வெற்றியை பெறுவதற்கு இந்த வேளையில் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோளை மன்னார் மக்கள் எல்லோருக்கும் நான் தருகின்றேன். நாளை எல்லா இடங்களிலும் பூரண ஒரு கடையடைப்பு செய்து நாளை எல்லா மக்களும் ஒரு ஐந்து மணித்தியாலமாவது எங்களுடைய டவுனில் கூடி எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாளைய ரீதியில் இந்த எதிர்ப்பின் வழியாக சட்ட ரீதியான முடிவுகளை எடுப்பதற்கான முயற்சிகளுக்கு எங்களுக்கு இது உதவியாக அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்வதோடு இந்த வேளை இந்த அறிவிப்பை உங்களுக்கு தந்து நாளை உங்களுடைய வேலைகளை நிறுத்திக் கொண்டு எதிர்கால சமூகத்திற்கு ஒரு நம்பிக்கையான ஒரு காலநிலையும் சூழ்நிலையும் நல்ல ஒரு நிலத்தை நாங்கள் கொடுப்பதற்கான முயற்சியாக புனித முயற்சியாக இதை ஏற்றுக்கொண்டு நாளைய நாளில் எல்லா மக்களையும் எங்களுடைய டவுனிலே கூடும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்து இது எங்களுடைய வருங்கால மக்களுக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக அமைய போகின்றது. அத்தோடு இந்த நிலத்தையும் எங்களுடைய இயற்கையும் எங்களுடைய வளத்தையும் காக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை ஏற்றுக்கொண்டு எல்லோரும் எல்லா பேதங்களையும் மறந்து ஒன்று கூட வேண்டும் என்று அன்போடு இந்த வேளையில உங்களுக்கு நான் இந்த அறிவித்திருக்கிறேன். நாளை சரியாக காலை ஒன்பது மணிக்கு எல்லோரும் எங்களுடைய பேருந்து நிலையத்தில் ஒன்று கூடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.